Welcome to Nisal Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு கிழக்கு பார்த்தது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது வந்து Vadipatti highway, Madurai Vadipatti highway. இது வந்து குட்லாடம்பட்டி ஃபால்ஸ் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். இது குட்லாடம்பட்டி ஃபால்ஸு. லெஃப்ட் சைடில் வந்து திண்டுக்கல் பார்த்து போகிற ரோடு. இதில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியை தான் பார்க்க போகிறோம் நம்ம. முன்னாடி வந்து சர்வீஸ் ரோடு, முப்பது அடி சர்வீஸ் ரோடு இருக்கும். இதுக்கு ரோடுக்கு வந்து காசு எதுவும் கிடையாது. கமர்ஷியல் லேண்டு. மொத்தம் வந்து அஞ்சு சென்டு. இது வந்து மதுரைக்கு பார்த்து போகிற ரோடு. இங்கேருந்து கரெக்டாக மதுரை வந்து இருபத்தி நாலு கிலோமீட்ரு, பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு இருபத்தி நாலு கிலோமீட்ரு. இதில் ஒரு பத்து சென்டு பிளாட்டும் ஒரு அஞ்சு சென்டு பிளாட்டும் மொத்தம் ரெண்டு இது பார்க்குறோம். இந்த பில்டிங் ஒட்னாப்பில் இருக்கிறது அஞ்சு சென்டு. நாற்பத்தி ரெண்டு அடி ரோடு முகப்பு வரும். நாற்பத்தி ரெண்டு ரோடு முகப்பு, முப்பது அடி சர்வீஸ் ரோடோடு இருக்குது. Commercial property. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.